துலாம் லக்னம் மற்றும் துலாம் ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரத்தில் அமைந்திருக்கக்கூடிய கிரகநிலைகளின் அமைப்பை பார்க்கின்றபோது மிதுனத்தில் செவ்வாய், ரிஷபத்தில் குரு, கன்னியில் கேது, தனுசுவில் புதனும், மகரத்தில் சூரியனும், கும்பம் ராசியில் சனி, மீனத்தில் சுக்கிரன், ராகு சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார்கள். பூமாதேவியின் அருள் பெற்ற பூமிக்காரகரான மங்களக்காரரான செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திற்குள் வக்ரநிலையில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பொருளாதார ரீதியான விஷயங்களில் எந்தவிதமான சிக்கல்களும் பிரச்சனைகளும் தடை தாமதங்களும் இருக்காது. இந்த வாரத்தில் இதுவரை உங்களுக்கு சங்கிலி தொடர்போல் நீண்டு கொண்டிருக்கின்ற கடன்களை அடைத்து நிம்மதி பெற முடியும் என்பது மட்டுமில்லாமல் கிரகங்களின் சஞ்சார அமைப்பு காரணமாக பணவரவு அதிகமிருக்கும் என்பதால் புதிய கடன்களை வாங்குவதற்கான அவசியங்களும் இருக்காது. உங்களுடைய உடல் உபாதைகள், நோய்கள் என அனைத்தும் விலகி உங்களுடைய உடல் நல ஆரோக்கியம் உங்களுடைய மனதிற்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய விதத்தில் இருக்கும். எதிரிகளின் தொல்லைகளும் தொந்தரவுகளும் இந்த காலகட்டத்தில் உங்களை விட்டு மறையும். துலாம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடமான யோகஸ்தானத்திற்குள் உச்சம் பெற்று அங்கு பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய ராகுவோடு சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார். ராசிக்கு ஆறாம் இடமான ரண ருண ரோக சத்ருஸ்தானம் ராகுவிற்கு பலமான பிரம்மாண்டமான அதிர்ஷ்ட யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய இடமென்பது மட்டுமில்லாமல் சுக்கிரனுக்கு நட்பு கிரகம். இப்படிப்பட்ட ராகுவோடு சுக்கிரன் உச்சம் பெற்று சேர்க்கை பெற்றிருப்பது மிகப்பெரிய அளவில் பிரம்மாண்டமான பணவரவுகளை ஏற்படுத்திக் கொடுக்கும். சனி பலமாக சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் உங்களுடைய தொழிலில் உற்பத்தியை தாராளமாக அதிகரிக்கலாம். அதற்கு ஏற்றவாறு உங்களுடைய சந்தை நிலவரங்கள் சாதகமாக இருக்கும் என்பது மட்டுமில்லாமல் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய குலதெய்வம் அல்லது இஷ்டதெய்வத்திற்கு பூஜை புனஸ்காரங்கள் நேர்த்திக்கடன்கள் செய்வதற்கான அதிர்ஷ்ட யோகங்கள் நிறைந்து கிடைக்கும். அது மட்டுமில்லாமல் இஷ்டதெய்வம் அல்லது குலதெய்வத்தால் உங்களுக்கு ஆதாயங்களும் அனுகூலங்களும் ஐஸ்வர்யங்களும் இந்த வாரத்தில் மிகப்பெரிய அளவில் உண்டு என்பதை இந்த வாரத்தில் அமைந்திருக்கக்கூடிய கிரகநிலைகள் உறுதி செய்கின்றன. உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் குரு சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் குருவின் சஞ்சார அமைப்பு காரணமாக நல்ல பலன்களை எதிர்பார்ப்பது சற்று கடினம். என்றாலும் இந்த தருணத்தில் குரு உங்களுடைய ராசிக்கு பனிரெண்டாம் இடத்தையும் இரண்டாம் இடமான தனஸ்தானத்தையும் நான்காம் இடமான சுகஸ்தானத்தையும் பார்ப்பதால் நல்ல பல முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் ஏற்படுத்திக் கொடுக்கிறார். எனவே இந்த தருணத்தில் உங்களுடைய தாயாரின் உடல்நல ஆரோக்கியம் அபிவிருத்தி அடையும். தாய் தாய் வழிவந்த உறவுகளால் உங்களுக்கு ஆதாயங்களும் அனுகூலங்களும் உண்டு. பொன் பொருள், ஆடை ஆபரணங்கள், வீட்டுக்கு தேவையான பொருள்கள், வீடு, நிலம், சொத்து, வண்டி வாகனங்கள் என மேலும் பல அசையும் அசையா சொத்துக்களை வாங்கி சந்தோஷப்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய வீண் விரயச் செலவுகளை சுபச்செலவுகளாக மாற்றிக்கொள்வதற்கான யோகங்களும் நிறைந்து கிடைக்கும். என்றாலும் இந்த நேரத்தில் அஷ்டமகுருவால் குடும்பத்தில் ஏதாவது சிறு சிறு பிரச்சனைகள் உங்களுடைய மனதிற்கு கவலை அளிக்கலாம். எனவே இந்த தருணத்தில் குடும்பத்தில் சற்று விட்டுக் கொடுத்து செல்லும் தன்மையோடு இருப்பது சிறப்பு. இந்த தருணத்தில் நல்ல வரன் அமைவது சற்று கடினமாக இருக்கும். இந்த மாதிரியான சூழ்நிலையில் திருமணம் ரீதியான பணிகளில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகளை சற்று தள்ளிப்போடுதல் நல்லது என்பதை இந்த வாரத்தில் அமைந்திருக்கக்கூடிய கிரகநிலைகள் உங்களுக்கு அறிவுறுத்துகின்றன. காதலித்துக் கொண்டிருப்பவர்கள் காதல் துணைகளுடன் சற்று விழிப்புணர்வுடனும் கவனத்துடனும் இருப்பது சிறப்பு. கண்டிப்பாக திருமணம் செய்துதானாக வேண்டும் என்று இருக்கக்கூடிய சூழ்நிலையில் வரனை பற்றி நன்கு விசாரித்து அக்கம்பக்கத்தில் கேட்டறிந்து அலசி ஆராய்ந்து நிச்சயிப்பது நல்லது. இந்த வாரத்தில் துலாம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடமான வெற்றி சகாயஸ்தானத்திற்குள் புதன் பலமாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் ஐந்தாம் தேதி முதல் ராசிக்கும் நான்காம் இடத்திற்குள் நுழைந்து அங்கு சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய முதன்மை கிரகமான சூரியனோடு சேர்க்கை பெற்று சூரிய புதாதிபத்திய யோகத்தை வலுவாக ஏற்படுத்துகிறார்.
எனவே இந்த தருணத்தில் துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற ஆரோக்கிய குறைகள் தீரும். உங்களுடைய வீடுகளை பராமரிப்பதற்கான பணிகளை இந்த தருணத்தில் நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாம். இந்த காலகட்டத்தில் நீண்ட தூர பயணங்களை மேற்கொள்வதற்கான சந்தர்ப்பங்கள் உண்டு. இப்படிப்பட்ட பயணங்களால் உங்களுக்கு அனுகூலங்களும் ஆதாயங்களும் உண்டு. இந்த வாரத்தில் உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் உச்சம் பெற்று உங்களுக்கு சாதகமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். அது மட்டுமில்லாமல் பிரம்மாண்டகாரகரான வெளிநாட்டுக்காரரான ராகு ராசிக்கு ஆறாம் இடமான யோகஸ்தானத்திற்குள் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய சுக்கிரனோடு சேர்க்கை பெற்றிருக்கிறார். எனவே இந்த தருணத்தில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற எல்லாவிதமான சிரமங்களும் சிக்கல்களும் விலகி நல்லபல முன்னேற்றங்களும் அதிர்ஷ்டங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்து கிடைக்கும். இந்த தருணத்தில் சனி ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்திற்குள் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் உங்களுடைய குழந்தைகளின் விஷயத்தில் சற்று விழிப்புணர்வுடன் இருப்பது நல்லது. நெருங்கிய உறவினர்களிடம் குடும்ப உறுப்பினர்களிடம் ஒற்றுமை பாதிப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது. சற்று கவனத்துடன் இருப்பது நல்லது. இந்த தருணத்தில் மறைமுக பேச்சுக்கள் உங்களுடைய மனதில் வலிவேதனைகளை ஏற்படுத்தும் என்றாலும் சனி விரைவில் ஆறாம் இடத்திற்குள் நுழைந்து அமோகமான வளர்ச்சிகளை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பயணிக்கப் போவதால் அவர் தற்போதையிலிருந்து அதற்கான செயல்பாடுகளில் ஈடுபடப் போவதால் இவ்வாறான பஞ்சமசனியின் பாதிப்புகள் உங்களுக்கு இந்த தருணத்திலிருந்தே விலகும் என்பதில் சந்தேகமில்லை. எனவே பஞ்சமச்சனியை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. துலாம் ராசி துலாம் லக்னத்தை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய உச்சம் பெற்று ராகுவோடு சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய சுக்கிரனின் அமைப்பு காரணமாகவும் இந்த தருணத்தில் உங்களுக்கு ஏற்படக்கூடிய குரு சுக்கிர பரிவர்த்தனை யோகத்தின் காரணமாகவும் சனி பகவான் ஆறாம் இடத்திற்கான ஆதிபத்தியங்களுக்காக செயல்படப் போவதாலும் உங்களுடைய வர்த்தகம் மற்றும் தொழில் ரீதியான பணிகளில் இருந்து கொண்டிருக்கின்ற காரிய தடைகள், தாமதங்கள், சிரமங்கள், சிக்கல்கள், பிரச்சனைகள் என அனைத்தும் உடைத்தெறியப்பட்டு நல்ல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் லாபங்களும் நிறைந்து கிடைக்கும். இந்த நேரத்தில் சந்தை நிலவரம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த நியாயமற்ற போட்டிகள், பொறாமைகள் மறையும். தாராளமாக இந்த நேரத்தில் உங்களுடைய உற்பத்தியை அதிகரிக்கலாம். இந்த தருணத்தில் மூலப்பொருள்களுடைய விலை உங்களுக்கு மன நிறைவை கொடுக்கக்கூடிய விதத்தில் இருக்கும். புதிய விற்பனை கிளைகளை திறப்பதற்கு ஏற்ற ஒரு காலமாக இந்த வாரம் அமைகிறது. ஏற்றுமதி இறக்குமதி செய்து கொண்டிருப்பவர்களுக்கு வெளிநாடு சென்று வருவதற்கான அதிர்ஷ்ட யோகங்கள் உள்ளது என்பது மட்டுமில்லாமல் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் லாபங்களும் நிறைந்து கிடைக்கும் என்பதை கிரகங்கள் உறுதி செய்கின்றன. வெளிநாட்டில் இருக்கக்கூடிய பிரபலமான புகழ்பெற்ற வர்த்தக நிறுவனங்களுடன் ஒப்பந்தங்கள் இனிதாக கையெழுத்தாகும். உங்களுக்கு வரவேண்டிய பாக்கிகளை எளிதாக வசூல் செய்வதற்கான ஆற்றல்களை ராகுவும் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய சுக்கிரனும் சனியும் அள்ளிக் கொடுக்கிறார்கள். இந்த நேரத்தில் துலாம் ராசிக்காரர்களாகிய உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உத்தியோகஸ்தர்களுக்கு உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்திற்குள் சனி பயணித்துக் கொண்டிருப்பதால் அவர் ஆறாம் இடத்தின் ஆதிபத்தியங்களுக்காக செயல்படப் போவதால் உங்களுடைய வேலை சார்ந்த பணிகளில் நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. பணிச்சுமை குறைவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. உத்தியோகத்தில் சக ஊழியர்கள், மூத்த அதிகாரிகள், நிர்வாகத்தினர்கள் என அனைவருடைய ஆதரவும் ஒத்துழைப்பும் உங்களுக்கு நிறைந்து உண்டு. இதுவரையில் உங்களுடைய சக ஊழியர்களின் மறைமுக பேச்சுக்களால் கஷ்டப்பட்டுக் கொண்டிருந்த உங்களுக்கு அவ்வாறான விஷயங்களிலிருந்து விடுதலை கிடைக்கும்.
துலாம் ராசி துலாம் லக்னத்தை சேர்ந்த கலைத்துறையில் இருக்கக்கூடிய கலைஞர்களுக்கு உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமஸ்தானமான கும்பம் ராசிக்குள் சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிப்பதும் கலைத்துறைக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ராசிக்கு ஆறாம் இடத்தில் ராகுவோடு சேர்க்கை பெற்று உச்சநிலையில் இருப்பதும் மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. இந்த தருணத்தில் நீங்கள் போடக்கூடிய சிறிதளவான முதலீடுகளும் மிகப்பெரிய அளவிலான லாபங்களை உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும். வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாட்டு பயணங்கள் உங்களுக்கு லாபகரமாக அமையும். இந்த நேரத்தில் உங்களுடைய கூட்டாளிகள் உங்களுக்கு முழுமையான ஒத்துழைப்பையும் ஆதரவையும் அள்ளிக் கொடுப்பார்கள். இந்த நேரத்தில் நிதி நிறுவனங்களுடைய ஒத்துழைப்பு எளிதாக இனிதாக நிறைந்து கிடைக்கும். கலைத்துறையில் இருக்கக்கூடிய கலைஞர்களுக்கு சனியின் அமைப்பு தக்க தருணத்தில் மிகப்பெரிய அளவிலான வாய்ப்புகளையும் முன்னேற்றங்களையும் வாரி வழங்கும். இந்த நேரத்தில் தயாரிப்பாளர்கள் சிறிதளவான முதலீடுகளில் எடுக்கக்கூடிய தயாரிப்புகள் கூட மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான வசூல்களை பெற்றுக் கொடுத்து லாபங்களை அதிகரிக்கக்கூடிய மிகச்சிறந்த அற்புதமான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கும் என்பதை கிரக நிலைகள் துல்லியமாக தெளிவுபடுத்துகின்றன. இந்த வாரத்தில் துலாம் ராசி துலாம் லக்னத்தை சேர்ந்த படித்துக் கொண்டிருக்கின்ற மாணவ மாணவி கண்மணிகளின் கல்வி சார்ந்த விஷயங்களை பொறுத்தமட்டில் கல்விக்கு நாயகராக இருக்கக்கூடிய புதனும் படிப்புக்கு காரணமாக இருக்கக்கூடிய மற்ற கிரக நிலைகளும் சுபத்துவ பாதையில் பலமாக உங்களுக்கு சாதகமாக பயணித்துக் கொண்டிருப்பதால் இந்த தருணத்தில் மாணவ மாணவியர்களுக்கு கல்வியில் முன்னேற்றங்கள் ஏற்படுவது என்பது உறுதி. இதுவரையில் விருப்பம் இல்லாமல் இருந்த படிப்பு விஷயங்களில் இந்த தருணத்தில் ஆர்வத்துடனும் கவனச்சிதறல்கள் இல்லாமலும் ஈர்ப்புடனும் படிப்பதற்கான வாய்ப்புகள் நிறைந்து உள்ளது. நீங்கள் எதிர்கொள்ளக்கூடிய தேர்வுகளில் ஞாபக சக்தியோடு நல்ல பதில்களை அளித்து அதிக அளவிலான மதிப்பெண்களை பெற்று தேர்ச்சி பெறுவதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கிறது. வெளிநாட்டிற்கு சென்று சிறப்பு உயர்கல்விகள் பயில்வதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து உண்டு. அதற்கான கடன் உதவிகள் எந்தவிதமான தடைகளும் தாமதங்களும் இல்லாமல் கிடைப்பதற்கான அதிர்ஷ்டங்களும் உண்டு. இந்த மாதிரியான வாய்ப்புகளை நீங்கள் பயன்படுத்துவதன் மூலமாக உங்களுடைய எதிர்கால முன்னேற்றத்திற்கு அடித்தளம் இடக்கூடிய விதத்தில் அமையும் என்பதை கிரக நிலைகள் உறுதி செய்கின்றன. இந்த நேரத்தில் துலாம் ராசி துலாம் லக்னத்தை சேர்ந்த அரசியல் துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் உச்சம் பெற்று ராகுவோடு பலமாக சஞ்சரித்துக் கொண்டிருப்பதாலும் அரசியல் துறைக்கு ஆதிக்கத்தை செலுத்தக்கூடிய மற்ற கிரகங்களும் உங்களுக்கு சாதகமாக பயணித்துக் கொண்டிருப்பதாலும் பல்வேறு விதங்களான நன்மைகளை உங்களுக்கு வாரி வழங்குகிறார்கள். கட்சியில் உங்களுக்கு ஆதரவு அதிகரிக்கும். அதிக செல்வாக்கு உள்ள பிரமுகர்களுடைய நட்பு உங்களுக்கு கிடைக்கும் என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய அரசியல் முன்னேற்றத்திற்கு அவர்கள் ஒத்துழைப்பை கொடுப்பார்கள். ஒரு சிலருக்கு இந்த நேரத்தில் பிரபலமான கட்சியில் சேர்வதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு என்பதை கிரக நிலைகள் துல்லியமாக உறுதி செய்கின்றன. இந்த தருணத்தில் துலாம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் உச்சம் பெற்று ராசிக்கு ஆறாம் இடத்தில் ராகுவோடு பயணித்துக் கொண்டிருப்பதால் பணவசி யோகம் நிறைந்து கிடைக்கும். உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் குருபகவானின் வீடான ராசிக்கு ஆறாம் இடமான மீனம் ராசிக்குள் பயணித்துக் கொண்டு சுக்கிரனுக்கு வீடு கொடுத்த குரு சுக்கிரனின் வீடான ரிஷபம் ராசிக்குள் பயணித்துக் கொண்டிருப்பதால் இந்த தருணத்தில் குரு சுக்கிர பரிவர்த்தனை யோகம் பலமாக கிடைக்கிறது. இந்த இரண்டு யோகங்களும் உங்களுக்கு நல்லபல அதிர்ஷ்டங்களை பணவரவுகளை கண்டிப்பாக அள்ளிக் கொடுக்கும் என்பதில் எந்தவிதமான மாற்று கருத்தும் இல்லை.
ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் சனி ஆட்சி பலம் பெற்று பஞ்சமசனியாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். சனி வேலை, தொழில், வர்த்தகம் போன்றவற்றிற்கு அதிகாரத்தை செலுத்தக்கூடியவர் சனி. எனவே இந்த தருணத்தில் உங்களுடைய வர்த்தகம் தொழிலில் இருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்கள், சிக்கல்கள், பிரச்சனைகள், காரிய தடைகள், தாமதங்கள் என அனைத்தும் அடித்து நொறுக்கப்பட்டு வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் லாபங்களும் மிகச் சிறப்பாக நிறைந்து கிடைப்பதற்கான அதிர்ஷ்ட யோகங்களை ஆட்சி பலம் பெற்று சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய சனி அள்ளிக் கொடுக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் மார்ச் மாதம் இருபத்தொன்பதாம் தேதி சனி ஐந்தாம் இடத்திலிருந்து ராசிக்கு ஆறாம் இடமான யோகஸ்தானமான சனிக்கு பலமான அமோகமான வளர்ச்சிகளை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய இடத்திற்கு பெயர்ச்சியாகிறார். பொதுவாக சனி அடுத்த ராசிக்கு பெயர்ச்சியாகுவதற்கு சில மாதங்களுக்கு முன்னதாகவே அந்த ராசிக்கான ஆதிபத்தியங்களுக்காக செயல்பட ஆரம்பித்து விடுவார். எனவே இந்த தருணத்திலிருந்தே சனி பகவானால் உங்களுக்கு பிரம்மாண்டமான அதிரடியான முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் பணவரவுகளும் நிறைந்து உண்டு என்பதில் எந்தவிதமான சந்தேகமும் இல்லை. இந்த வாரத்தில் விவசாயத்துறையில் இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு வயல் சார்ந்த பணிகள் சற்று கடினமாக இருக்கலாம் என்றாலும் விவசாயத்திற்கு தேவையான அடிப்படையான வசதிகளுக்கு எந்தவிதமான குறைகளும் இருக்காது. கால்நடை வளர்ப்பிலும் பராமரிப்பிலும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்து கிடைக்கும். விவசாயம் சார்ந்த பணிகளை நவீனமயமாக்குவதற்கான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் உங்களுக்கு சாதகமாக அமைந்துள்ளது. அக்கம்பக்கத்து நிலத்தவர்களுடன் இருந்து கொண்டிருந்த சிக்கல்களும் சிரமங்களும் தீர்ந்து நல்லபல முன்னேற்றங்கள் நிறைந்து கிடைக்கும். இந்த வார காலகட்டத்தை துலாம் ராசிக்காரர்களாக இருக்கக்கூடிய நீங்கள் மகிழ்ச்சிகரமாகவும் சாதகமாகவும் அமைத்துக் கொள்ள வேண்டுமென்றால் பிரதோஷ விரதத்தை கடைபிடிப்பது நல்லது. உங்களுடைய குலதெய்வம் அல்லது இஷ்ட தெய்வங்களுக்கு அர்ச்சனை செய்யுங்கள். உங்களுடைய பிரச்சினைகள் தீரும்.